நாங்கள் ஒரு சித்தாந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் இரண்டு தொலைநோக்குகள், இரண்டு கோட்பாடுகள் உள்ளன. ஒன்று RSS கோட்பாடு. இதில் சர்வாதிகாரம், படிநிலைகள், கீழ் சாதியினர், பலவீனமான பிரிவினர், பெண்கள் ஆகியோரை மற்றவர்களிடமிருந்து பிரித்தல், மேலும் பெண்களுக்கு அவமரியாதை என்ற இந்த கோட்பாடுகளை கொண்டுள்ளன. இன்னொரு பக்கம் நாட்டுக்கு விடுதலை பெற்றுத் தந்த காங்கிரஸ் சித்தாந்தம். இது அனைத்து சாதியினரும் அனைத்து மதங்களைச் சேர்ந்தவர்களும் ஒன்றாக பார்க்கிறது. இந்தியாவை அனைவரும் நல்லிணக்கத்துடன் வாழக்கூடிய ஒரு சரியான இடமாக மாற்ற எண்ணம் கொண்டுள்ளது. ஆனால் இப்போது வெறும் 2 அல்லது 3 பேர் மட்டுமே இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியினர் இயங்கியது போல வர்த்தகம் செய்கிறார்கள். நீங்கள் பார்க்கலாம், அவர்கள்தான் மீடியா, டெலிகாம், உள்கட்டமைப்பு என எந்த அமைப்புகளை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள்தான் ஆதிக்கம் செலுத்துகின்றனர். அவர்களுக்கு வேண்டியது அனைத்தும் கிடைக்கின்றன. அவர்களுக்கு நிலம் தேவை என்றால் நிலம் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு அதிகாரம் தேவை என்றால் கிடைக்கிறது. பாதுகாப்புத்துறை ஒப்பந்தங்கள் வேண்டும் என்றாலும் அதுவும் கிடைக்கிறது. காங்கிரஸ் கட்சி விரும்பிய இந்தியா இது அல்ல. காங்கிரஸ் அனைத்து மக்களுக்கும் சமமாக எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று விரும்பியது. நம் போராட்டம் இதற்காகத்தான். இது ஒரு கடினமான போராட்டம். ஆனால் இதற்கு முன்பு இதைவிட கடினமான போராட்டங்களை சந்தித்திருக்கிறோம். நாம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தையே எதிர்த்திருக்கிறோம்.